தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில யார் செல்வாக்கு உண்டாக்குகின்றார்கள் என்பதை நாம் மிக கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். நாம் பேசுகின்ற பேச்சு, நாம் நடக்கின்ற நடை, எதை பார்த்து நாம் அந்த மாதிரியை நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். தேவனுடைய வார்த்தையில நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனம் தேவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது, எல்லா காவலினாலும் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் காத்து கொள்ளுங்கள் என்று தேவ வார்த்தை சொல்லுங்க. ஏனென்றால் உங்களுடைய இருதயத்திலிருந்து என்ன வருதுங்க? ஜீவ ஊற்று புறப்படுகின்றது என்று தேவ வார்த்தை சொல்லுங்க. அப்படின்னா ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவனுடைய வார்த்தை என்ன எச்சரிக்கையாக தருகின்றது என்றால், நம்மளுடைய இருதயத்தை காத்து கொள்வது அவசியம். அப்படி என்றால் நாம் யாரை பின்பற்றுகின்றோம், யாருடைய முன்மாதிரியை பார்த்து நாம் ரசிக்கின்றோம், யாருடைய வார்த்தைகளுக்கு நாம் நம்முடைய செவியை சாய்க்கின்றோம், யாரை பார்த்து நாம் ஓ இவங்களுடைய பேச்சு நல்லா இருக்கின்றது, இவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கின்றது, இவங்களை போல நானும் இருந்தா நல்லா இருக்குமே என்று யாரை பார்த்து இன்றைக்கு நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? ஏனால் அந்த தான் கோத்திரத்தார் லாயிஸ் பட்டணத்தில் இருந்த ஜனங்களை பார்த்து அவர்களோ இவர்கள் எவ்வளோ அருமையாக இருக்கின்றார்கள், எவ்வளோ சமாதானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களைப் போல நாமும் இருக்க விரும்புகின்றோம், இந்த சீதோனியருடைய கலாச்சாரத்தை நாமும் பின்பற்றுவோம் என்றால் இந்த லாயிஸ் பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களைப் போல நாமும் வாழலாம் என்று அவர்கள் யோசித்தார்கள். இன்றைக்கு நம்முடைய நாட்களில் பல செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கு அநேகர் உண்டு. அது முக்கியமாக இளம் வயது உள்ளவர்களுக்கு இந்த சோசியல் மீடியா மூலமாக மிக அதிகமாக செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய நபர்கள் உண்டு. இன்றைக்கு இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல இதுக்கு பெயரே கொடுத்திருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சர் என்ற பெயர். இந்த இன்ஃப்ளூயன்சரோட வேலை என்னன்னா, உங்களையும் என்னையும் அவர்கள் நாம் எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், என்னத்தை சாப்பிடணும், என்னத்தை உடுத்தணும், எங்க போகணும் என்று எல்லா விதங்களிலும் நமக்கு செல்வாக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நபராக இருக்கின்றார். இன்றைக்கு பல வாலிபர்கள் இந்த யூடியூபை பார்த்து கொண்டு, இன்ஸ்டாகிராமை பார்த்து கொண்டோ, அவங்கள மாதிரி நான் இருக்க விரும்புறேன், அவங்கள மாதிரி எனக்கு இந்த லட்சக்கணக்கான எனக்கும் ஃபாலோவர்ஸ் வேணும், அவங்கள மாதிரி நானும் பிரபலமாக இருக்க விரும்புகிறேன் என்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாலிபர்கள் அன்றைக்கு தான் கோத்திரத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதே மனிதர்களைப் போல இந்த உலகத்தை பார்த்து கொண்டு இவர்களைப் போல நானும் இருக்கணும் என்று விரும்பி கொண்டிருக்கின்றார்கள். இதில் நாம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.
நான் விசுவாசிக்கின்றேன், நாம் ஒரு விசேஷித்த சந்ததி. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்ததி ஒரு விசேஷமான சந்ததி. ஏனென்றால் நீங்களும் நானும் தான் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை காணக்கூடிய பாக்கியம் உடையவர்களாய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏனால் இன்றைக்கு பூமியில நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நிச்சயம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு மிக சமீபமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் சாத்தான் செய்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு செயல் இருக்கும் என்றால் இந்த சந்ததியை எப்படியாவது தேவனிடத்திலிருந்து திருப்பி விடணும். இந்த சந்ததியை எப்படியாவது அவருடைய கவனத்தை தேவனிடத்திலிருந்து சிதறடிக்கப்படணும், அவர்களுடைய நோக்கத்தை மாற்றிவிடணும். தேவன் அவர்கள் வாழ்க்கையில செய்ய சித்தம் கொண்டிருக்கின்ற காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து திருடிவிடணும் என்று சத்ரு ஒவ்வொரு நாளும் இந்த சந்ததியோடு போராடி கொண்டிருக்கின்றான். ஐயா ஜாக்கிரதையா இருங்கள், தம்பி ஜாக்கிரதையார், உன் மேல் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நித்தியத்தை குறித்து இன்றைக்கு ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. சாத்தான் ஒவ்வொரு நாளும் உன்னை எப்படியாவது அந்த நித்தியத்திலிருந்து உன்னை பிரிக்கணும் என்று பல விதத்தில் வலையை வீசி உன்னை ஒவ்வொரு நாளும் அந்த நித்தியத்திலிருந்து உன்னை திருட முயற்சிக்கின்றான்.